இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இது உங்கள் Professor R Surendran from Government College of Technology. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளைக்கு எல்லாருமே வந்து TNPSC exams எழுத போறீங்க. இந்த AE exams, அதுக்கப்புறம் ITI principal, அந்த ரிலவெண்ட்டான எக்ஸாம்லாம் எழுத போறீங்க. ஸோ எல்லாமே நல்லா எழுதுங்க. All the best. First of all, நம்ம ஒரு பெரிய கம்யூனிட்டி வந்து கரெக்டாக வந்து டெய்லியும் குவிஸ் போட்டு விளையாடி எல்லாமே முயற்சி பண்ணீங்க. எல்லாம் சூப்பரான விஷயம். அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் ஒவ்வொருத்தரும் வந்து மாற்றி மாற்றி குவிஸ் கிரியேட் பண்ணுறது, உங்களுக்குள்ளேயே வந்து you are helping each other, supporting each other, நல்ல ஜேர்னியை வந்து நீங்கள் கன்டினியூ பண்ணீங்க. இப்போ ஃபைனலாக எக்ஸாம் ஹாலில் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு மட்டும் நான் சொல்கிறேன். என்ன எக்ஸாம், இப்போ இது அதுக்கான டிப்ஸ் தான் இது. எக்ஸாம் ஹாலில் நீங்கள் என்ன பண்ணணும்? எக்ஸாம் ஹாலில் வந்து நீங்கள் சால்வ் பண்ணும்போது ஈஸியான கொஸ்டினை ஃபர்ஸ்ட் முடிச்சிடணும். Always focus on easy, simple, understandable. So ஈஸியான கொஸ்டினை ஃபர்ஸ்ட் முடிக்கும் போது ஒவ்வொரு கேள்வி எப்படி சந்திக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேள்வி வந்து கரெக்ட் ஆயிடுச்சு. எப்பவுமே ஈஸியான கொஸ்டின் பார்க்கும்போது அந்த ஈஸியான கொஸ்டினை கரெக்டாக தான் எழுதுவீங்க. அந்த கரெக்டாக எழுதும் போது நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த கேள்விக்கு ஈஸியாக வச்சா நன்றி தெரிவிக்கணும். ஓகே, எனக்கு வந்து நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கணும். அந்த கேள்வி வந்து கரெக்டாக ஆயிட்டீங்கன்னா உங்க நன்றியை வந்து மனசளவுல உங்க ஓகே இந்த கேள்வி வந்து கரெக்ட் ஆயிடுச்சு, சூப்பர், நன்றி அப்படின்னு சொல்லணும், மனசுல நினைக்கணும். அந்த நன்றி உணர்வு உள்ள மேலோங்கும் போது என்ன ஆகும்னா, உங்களுக்குள்ள வந்து ஒரு திருப்தி வந்து ஏற்படும். இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது அது ப்ரிப்பேர் பண்றதெல்லாம் ஒரு பெரிய எக்ஸாம் ஹாலில் எப்படி உட்காடுறோம், டென்ஷன் ஆகாம இருக்குமா அப்படின்றது பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளிஃபைடு ப்ரீத்தோட போய் உட்கார்ந்துட்டு 2 நிமிஷம் மனசார வந்து தியானிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு ப்ரீத் வந்து அந்த நார்மல் ஃப்ளோ கொண்டு வந்துட்டு ஒவ்வொரு கேள்வியும் வந்து ஈஸியான கேள்வியை தேர்ந்தெடுத்து நம்ம எழுத ஆரம்பிக்கணும். அப்ப அந்த ஈஸியான கேள்விலாம் போக போக ஒவ்வொரு ஈஸியான கேள்விக்கு நீங்க நன்றி தெரிவிக்கும் போது அந்த நன்றி உணர்வு வந்து உங்களுக்கு திருப்தியா மாறும். அந்த நன்றி உணர்வு வந்து உங்களுக்கு திருப்தியா மாறும். திருப்தியா மாறும்போது அந்த திருப்தி சேர்ந்துகிட்டே வரும். அந்த திருப்தி வந்து உங்களுக்கு சேர்ந்துகிட்டே வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். திருப்தி சேர்ந்துகிட்டே வந்துச்சு அப்படின்னா நன்றி சொல்றீங்க, ஒரு கேள்வி கரெக்டா எழுதுறீங்க, நன்றி சொல்றீங்க, திருப்தி ஆகுது. மறுபடியும் இன்னொரு கேள்வி வந்து அடுத்த கேள்வி சால்வ் பண்றதுக்கு ஊக்கம் கிடைக்கும். ஸோ அந்த கேள்வியும் வந்து நீங்க இது பண்றீங்க, சரியா எழுதுறீங்க, அப்ப நன்றி சொல்றீங்க, மறுபடியும் ஊக்கம் கிடைக்கும். நன்றி சொன்னோன்னா திருப்தி இன்னும் கொஞ்சம் கூடும். அப்படி என்ன ஆகும்னா ஒவ்வொரு கேள்வியும் முடிக்க முடிக்க அந்த கேள்வியோட வலிமை கூடிக்கிட்டே வரும். நன்றி தெரிவிப்பீங்க, திருப்தி வந்து அதிகமாகும். ஸோ திருப்தி அதிகமாகும் போது நமக்கு பலம் கூடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு 3 ஸ்டெப் ப்ராசஸ் தான், ரொம்ப சிம்பிள். ஃபர்ஸ்ட் தேர்ந்தெடுக்கும் போது எளிமையான கேள்வியா தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம எக்ஸாம் ஹாலில் முன்கூட்டியே கொஞ்சம் நேரம் முன்னாடியே போயிட்டு கரெக்டாக அவங்க எக்ஸாம் உள்ள விட்டவொடனே போய் உட்கார்ந்து நார்மல் பிரீத்திங் மோடுக்கு மாற்றணும். ஒரு பதட்டம் இல்லாத மனநிலை கொண்டு வரணும். கொண்டு வந்த பிறகு அப்புறம் ஈஸியான கேள்வியை தான் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணுன்றது தான் என்னோட இது. கஷ்டமான கேள்வியை சால்வ் பண்ணீங்கன்னா வந்து நீங்க ஜஸ்ட் அதை சால்வ் பண்ண முடியாம போச்சுன்னா ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும், ஒரு எதிர்மறை எண்ணம் வரும். அந்த எதிர்மறை எண்ணம் இல்லாம ஈஸியான கேள்வியை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா நேர்மறை எண்ணம் உருவாகும்.
நேர்மறை எண்ணம் உருவாகணும்னா சால்வ் பண்ணி முடிச்சிட்டீங்க. சால்வ் பண்ணி முடிச்ச உடனே நீங்க மறக்காம அந்த கேள்விக்கு நன்றி சொல்லணும். இந்த மாதிரி இந்த கேள்வி கரெக்ட் ஆயிடுச்சு, நன்றி அப்படி சொல்லணும். ஸோ அந்த கேள்விக்கு நீங்க நன்றி சொன்னீங்க அப்படின்னா நன்றி வந்து திருப்தியா மாறும். நன்றி வந்து திருப்தியா மாறும். நன்றி திருப்தியா மாறும்போது அந்த திருப்தி வந்து உங்களுக்கு பலத்தை கொடுக்கும். அடுத்த கேள்வியை சந்திக்கிறதுக்கான அந்த பலம் அங்க கிடைச்சிருது. அடுத்த கேள்வியை சந்திக்கிறதுக்கான அந்த பலம் அங்க கிடைச்சிருது. இப்ப ரெண்டாவது கேள்வி ஒரு இன்னொரு இதை விட கொஞ்சம் கடினமான கேள்வின்னு போகும்போது அந்த கேள்வி சால்வ் பண்ணும்போது சரியா எழுதிட்டீங்கன்னா அதுக்கு நன்றி சொல்லணும். நன்றி சொல்லும் போது அப்ப அந்த பதட்டம் எல்லாம் போயிடும். உங்களுக்கு வந்து எக்ஸாம் ஹால்ல நீங்க பதட்டமே பட மாட்டீங்க. அப்ப நன்றி வந்து மறுபடியும் வந்து நமக்கு திருப்தியா மாறும். திருப்தி வந்து நமக்கு பலமா மாறும். ஸோ நன்றி திருப்தி பலமா மாறும். ஸோ இதுதான் வந்து நீங்க வந்து எழுத போற எக்ஸாம்ல ஜெயிக்கிறதுக்கான ஒரு எளிமையான வழி. இது எப்படி என்னால உணர முடிஞ்சுன்னா, கிட்டத்தட்ட நான் எழுதின ஒரு 500 எக்ஸாம் கிட்ட எழுதினேன். அந்த 500 எக்ஸாம்ல எனக்கு கிடைச்சது வந்து எப்பவுமே வந்து பதட்டப்படாம இருந்தா நம்ம ஈஸியா ஜெயிச்சிடறோம். ஆரம்பத்துல நான் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண ரொம்ப பதட்டத்தோட இருப்பேன். ஆனா வந்து எனக்கு வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து அது பயிற்சியிலேயே வந்து ஒரு நிதானமான சூழல் உருவாச்சு. அப்புறம் நிதானமான சூழல் வந்து எக்ஸாம் ஹாலில் போனோம், நிதானமான சூழலை கடைபிடிக்க ஆரம்பிச்சேன். ஒரு கேள்வியை சரியா எழுதும் போது நன்றி சொன்னேன். நன்றி வந்து எனக்கு திருப்தியா மாறுச்சு. திருப்தி வந்து எனக்கு பலத்தை கொடுத்துச்சு. எனக்கு அந்த திருப்தியோட பலம் வந்து அடுத்த கேள்வியை சால்வ் பண்றதுக்கு எனக்கு ஒரு உறுதுணையா இருந்தது. இதுதான் அன்புக்குரிய மாணவர்களே நான் கத்துக்கிட்ட வித்தை. ரொம்ப சிம்பிளிஃபைடா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணுங்க எக்ஸாம்ல, கண்டிப்பா நீங்க எல்லாருமே வெற்றி பெறுவீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.